ஹாய்ங்க, இப்போ ரொம்பவே ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்க தர்பூசணி பழத்தோட அந்த க்ரீன் கலர் காயை வச்சு தான் கூட்டு செய்கிறாங்க. ஸோ அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்மளும் செஞ்சு டேஸ்ட் பார்த்துடலாம். ஸோ இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு வந்துட்டு தர்பூசணி பழத்தோடு நான் வந்து ஒரு பார்ட் மட்டும் எடுத்துக்கிறேன், ஏன்னா நிறைய எனக்கு வேணாம். ஸோ கொஞ்சமாக மட்டும் எடுத்துகிட்டு அந்த ரெட் கலர் எல்லாத்தையும் கட் பண்ணி நம்ம சாப்பிட்டுக்க வேண்டியதான். இப்போது இதோட தோல் எல்லாத்தையும் நல்லா கட் பண்ணிவிடுங்க. ஸோ பின்னாடி இருக்கிறது மட்டும் நல்லா கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் அந்த கூட்டு செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த ஷேப்பில் நான் கட் பண்ணியிருக்கேன். எடுத்து வச்சுட்டு இப்போது நம்ம எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஒரு அரை தக்காளி, ஒரு நாலஞ்சு வெங்காயம், பூண்டு, வத்தல், கருவேப்பிலை, அப்புறம் பாசிப்பருப்பு. நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை ரெண்டு நிமிஷம் ஊற வச்சு எடுத்துகிட்டு அப்படியே உள்ளே சேர்த்திருங்க. இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த வாட்டர்மெலன், தக்காளி, வெங்காயம், பூண்டு, ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு விட்டுட்டு கால் ஸ்பூனை விட கம்மியாக மஞ்சள் தூள் சேர்த்தி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூணு விசில் இல்லை நாலு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. ஸோ அப்போ நல்லாவே பருப்பு வந்து வெந்துடும், இந்த காயும் நல்லா வெந்துடும். இல்லை அப்படின்னா நீங்கள் ரெண்டு விசில் கூட வச்சுக்கலாம். ஸோ பாருங்கள், நான் வந்து மூணு விசில் விட்டுருக்கேன். ஸோ இதுக்கே நல்லா சூப்பராக வெந்துருச்சு. பாருங்கள், பருப்பு இந்த காயெல்லாம் நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. இப்போது இதுக்கு நம்ம ஒரு தாளிச்சிடலாம். ஸோ தாளிக்கிறதுக்கு ஒரு சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு கடுகு, சீரகம், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக பெருங்காயம், ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்திட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க வத்தல், கருவேப்பிலை இதையும் சேர்த்தி நல்லா வதக்கி விட்டுருங்க. ஸோ வதங்கினதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு வச்சுருக்க அந்த பருப்பு காயை வந்து உள்ளே சேர்த்திடலாம். சேர்த்திட்டு உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா டைலூட் பண்ணி அப்படியே கொதிக்க விடுங்க. ஸோ கொதிக்கட்டும். இதில் இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, கால் ஸ்பூன் சாம்பார் தூள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு கொதி வரட்டும். ஸோ இந்த சாம்பார் தூளோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லாவே கொதிக்கட்டும். ஸோ அப்படியே இருக்கட்டும், ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். அவ்வளோதான், நல்லாவே கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஒரு கால் கப்பு வந்து தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு துருவல் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்து அதை பேஸ்ட்டாக கூட அரைச்சி சேர்த்திக்கோங்க. ஸோ நான் வந்து துருவி போடுறேன். துருவி சேர்த்திட்டு ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிவிடுங்க. ஃபைனலாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கிட்டிங்கன்னா கூட்டு ரெடி. இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத டேஸ்ட் பண்ணிட்டு சொல்கிறேன்.
ஸோ டேஸ்ட் பார்த்தேன், ரொம்பவே நல்லா இருக்குது. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஆனால் ஒரு சின்ன வருத்தம், நம்ம தர்பூசணியை சாப்பிட்டுட்டு அந்த தோலை வந்து போட்டால் மாடுங்க சாப்பிடும். இப்போ மாடுங்க சாப்பிட்றது நம்ம சமைச்சு சாப்பிட்டுட்டோன்னா அதுங்களுக்கும் வேணும்ல. ஸோ அதனால் இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா யோசிச்சுட்டு ட்ரை பண்ணுங்கள். என்ன மாதிரி நீங்களும் வீட்டில் திட்டு வாங்காதீங்க. ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. Thank you.